இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு கொள்கை உருவாக்கப்படும் போது பலர் இந்த கதையின் பகுதியாக இருக்க விரும்பினர். இப்போது அனைவரும் விவசாயம் மற்றும் பிற துறைகளுக்காக ட்ரோன்களை உருவாக்க விரும்புகிறார்கள். முதலில் வரிசையாக போட்டி நடத்துவோர் முதன்மை மற்றும் சிறந்தவர்கள் என்று கூறி நாங்கள் அவர்களிடமிருந்து எதிர்பார்த்த மூன்று விஷயங்களை செய்யத் தொடங்கினர். முதலில், பல அரசாங்க நிறுவனங்களுடன் நெருக்கமாக வேலை செய்து தொழில்நுட்பத்தை சோதித்து பரவலாக ஏற்றுக்கொள்வதை ஊக்குவிக்க வேண்டும். இரண்டாவது, எங்கள் வணிக மாதிரியை நகலெடுத்து பொதுவான விவசாய பகுதிகளை அடைந்து பல மாநிலங்கள் மற்றும் நாடு முழுவதும் உத்தரவாதங்கள் மற்றும் சோதனைகளை வழங்க வேண்டும். மூன்றாவது, ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களிடம் பெரிய ஆர்டர்கள் மற்றும் விரைவான வளர்ச்சியை காட்டி ஃபேக்கிங் செய்ய வேண்டும். ஏனெனில் நேர்மை எப்பொழுதும் தொழிலில் மந்த வளர்ச்சியை கொண்டுள்ளது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கோவிட் நம்மில் பலரை நிற்க வைத்தது. இந்நேரத்தில் சில புதிய விவசாய ட்ரோன் துவக்கங்கள் நகரங்களின் தெருக்களில் கிருமி நாசினி சிறுகையால் அசர்த்தமான பொழுதுபோக்கு செய்தன. தொழில்நுட்பமாக கிருமி நாசினி ஒரு மேற்பரப்பை மூழ்கச் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் ட்ரோன் சிறிகை எந்த மேற்பரப்பையும் மூழ்கச் செய்யாமல் உள்ளது. நாங்கள் திரும்பி அனைத்து நடவடிக்கைகளையும் பார்வையிட்டோம். இரண்டாயிரத்தி இருபதில் தேசிய துவக்க விருதுகளில் நாங்கள் இறுதிப்பட்டியலில் அடைகிறோம். ஐக்கிய நாடுகளின் உணவு கண்ணோட்ட நிறுவனம் எங்கள் பயணத்திற்கான ஒரு வழக்கு படிப்பை செய்தது. இது எங்களுக்கு ஒரு சிறிய துவக்கம் போல் சர்வதேச அங்கீகாரமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டிற்குள் டிஜிசிஏ கியூசிஐயால் சான்றளிக்கப்படுவதற்கான மாதிரிகள் அனைத்தையும் பரிசோதனைக்குட்பட்டு நாங்கள் முடித்துவிட்டோம். ஆனால் மற்ற அனைத்து துவக்க நிறுவனங்களும் வேறுபட்ட ஸ்டிக்கர் மற்றும் வேறுபட்ட நிறங்களுடன் சான்றளிக்கப்பட வேண்டிய ஒத்த மாதிரி வடிவமைப்புகளை கொண்டிருந்தன. மாதிரி சான்றளிப்பை பிடிக்காமல் விலகுவதன் மூலம் இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள விரும்பினோம். அனைத்து சான்றளிக்கப்பட்ட மாதிரிகளும் ஒரே மாதிரியானவை ஆகும்போது என்ன ஆகும், மற்றும் எட்டு முதல் பத்து முந்தைய சான்றளிக்கப்பட்ட துவக்க நிறுவனங்களுக்கு இந்தியாவில் டிராக்டர் விற்பனை அளவின் ஒரு சதவீதம் வரை அடைய எவ்வளவு நேரம் ஆகும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினான்குக்கு முந்தைய ஆண்டுக்கு ஐந்து லட்சம் டிராக்டர்கள் விற்கப்பட்டன மற்றும் ஒரு சதவீதம் அடைய பத்து ஆண்டுகள் நேரம் ஆகும் என நாங்கள் உறுதியானோம். அதாவது சுமார் ஐயாயிரம் யூனிட்டுகள். இன்று நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பத்து விவசாய ட்ரோன் நிறுவனங்கள் மொத்தமாக ஐயாயிரம் யூனிட்டுகளை விற்றுள்ளன. பெரும்பாலான வாங்குபவர்கள் மத்திய அரசாங்கம் மட்டுமே. இப்போது தொழில்நுட்பம் இரண்டு பாதைகளுடன் இருக்கிறது. ஒன்று சான்றளிக்கப்பட்டது, பெரும்பாலும் அரசாங்க நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகிறது. இரண்டு, சான்றளிக்காத தொகுப்பாளர்கள் கிராமப்புற சந்தையில் கிட்டுகளை விற்கின்றனர்.
பல ட்ரோன்கள் ஒரே கிட்டை பயன்படுத்துவதால் ஒரே சப்ளையரின் மீது சார்ந்திருக்கின்றன. எட்டு வருட பழமையான பேட்டரி முறையை பயன்படுத்துகின்றனர். ஒன்றே முக்கால் இலிருந்து இரண்டரை ஏக்கர் வரை ஒரே முறை சார்ஜில் முடிக்கப்பட்டுள்ளன. பல பேட்டரிகளை எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. முப்பதுக்கும் மேலான நிமிடங்கள் சார்ஜிங் நேரமாக பதிவிடப்பட்டது. மின் ஹைபிரிட் ட்ரோன்களின் மிக முந்தைய திடக்குழப்பம் குறைந்த ஆயுள் மற்றும் சேவை இடைவெளிகள் இந்தியாவில் பரவலாக ஏற்றுக்கொள்ளல் இன்னும் குறைவாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஸ்டார்ட் அப் இந்தியாவின் மூலம் துபாய் எக்ஸ்போவில் அதிகாரப்பூர்வ பங்கேற்பாளராக நாங்கள் இருந்தோம். இது ஒரு சிறிய துவக்கத்திற்கான உலகளாவிய மேடை அளித்தது. நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாட்டில் விவசாய வேலைக்காரர்களின் பற்றாக்குறை உள்ளது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிகச்சிறந்த மழை விவசாய நிலங்களில் ஸ்ப்ரே சேவைக்கும் பெரும் தேவையை வழங்குகிறது. பழைய மாதிரிகள் குறைந்த ஏக்கர் வாகனங்களை பறக்கும் அரை சதம் சமைக்கப்பட்ட தனியார்மயமாக்கப்பட்ட மென்பொருட்கள் தொழில்நுட்ப பிழைகள் உள்ளன. பயிர்களை மையமாக கொண்டு அல்ல, ட்ரோன்கள் மட்டுமே துல்லியமாக விவசாயத்தை வழங்கப்பட மாட்டாது. முதலீட்டாளர்கள் ஆதரித்த துவக்கங்கள் அவர்களால் திரட்டிய பணத்தின் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வருமானம் செய்கின்றன. வாக்குறுதிகளை போக்க அதிக பணம் ஈட்டுவதற்கான அவசரம் உள்ளது. மத்திய அரசு விவசாய ட்ரோன் தொடர்பான ஊக்கங்களை ஆரம்பித்து மற்றும் வழங்குவதற்காக குறிப்பு அளித்துள்ளது. அது எப்போதும் நிலைநாட்டப்படும் என்பது அவசியமில்லை. அரசு விவசாய ட்ரோன்களில் இருந்து பிற முக்கிய சவால்களுக்கு மாறும்போது உண்மையான கதை ஆரம்பமாகிறது. முதலீட்டாளர்கள் தற்போது குறைவான வருமானம் தரும் மற்றும் வர்த்தகங்களில் ஆர்வம் காட்டவில்லை. நிதி திரட்டிய துவக்க நிறுவனங்கள் நிலை நிற்க மேலதிக காலத்தை வாங்க முடியவில்லை அல்லது மானியங்களை பெற முடியவில்லை. வரலாறு மீண்டும் மீண்டும் சுழல்கிறது.